வாழ்க வையகம். நண்பர்களே, ஹீலர் பாஸ்கர் ஆகிய நான் நேரடியாக 3 நாள் தொடர்ந்து பேசும் ஒரு வகுப்பு, நேரடி வகுப்பு ஆழியாரில் டிசம்பர் மாதம் 27, 28, 29 ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த 3 நாளில் நான் என்ன பேசுவேன்னா, கடந்த 20 வருடங்களாக பேசின எல்லா டாப்பிக்கையும் ஷார்ட்டாக சுருக்கமாக 3 நாளில் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி புரிய வைக்கிறதுக்காக ஒரு வகுப்பு, 3 நாள் ஹீலர் பாஸ்கர் என்னுடைய நேரடி வகுப்பு. இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் 27, 28, 29 ஆழியாரில் ஒரு இயற்கையான தோட்டத்தில் நடக்குது. முதலில் பதிவு செய்யும் நபர்களுக்கு மட்டுமே இந்த வகுப்பு கலந்துக்கிறதுக்கு அனுமதி தரப்படும். ஏன்னா 6 மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் தான் நிகழ்ச்சி பண்ணுறாங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 5 நாள் கிளாஸ் நடத்துவேன். இப்போது 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 3 நாள் வகுப்பு மட்டும் நடத்துகிறேங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் சுமார் 300 பேருக்கு இமெயில் மூலமாக பதில் சொல்கிறேங்க. ஒரு 50 பேர்த்துக்கு தொலைபேசியில் பேசுகிறேங்க. நிறையா ட்ராவல் பண்ணுறேன். புது புது விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கிறனால நேரடி வகுப்பு நடத்த முடியலைங்க. எனவே முதலில் பதிவு செய்யும் நபர்களுக்கு இந்த வகுப்பு கொடுக்கப்படும். 3 நாளில் அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கப்படும். குறிப்பாக இந்த வகுப்பில் யார் கலந்துக்கலான்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம வீடியோலாம் பார்த்து ஓரளவு கடைபிடிச்சிட்டு வர நபர்கள், உங்கள் கூட இருக்கிறவங்க சொன்னால் கேட்க மாட்டாங்க. அவங்க வேற ஒரு உலகத்தில் இருப்பாங்க. அப்போ உங்கள் கூட இருக்கிறவங்க இந்த இயற்கை வாழ்வியலை, மருந்தில்லா மருத்துவத்தை நம்பாதவங்களை நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணி, எனக்காக ஒரு 3 நாள் வா, அங்கே வந்து உட்கார், அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணு, இல்லை பண்ணாமல் போ அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வாங்க. கூட்டு வந்து உட்கார வைங்க. 3 நாளில் அவர்களை நாம் புரிய வைத்து விட முடியும். குறிப்பாக டிசம்பர் மாதம் நடக்கும் 27, 28, 29 ஆழியார் வகுப்பு எஸ்பெஷலாக இந்த விஷயங்களை, இயற்கை விஷயங்களை நம்பாத புரியாத நபர்களுக்காக புரிய வைப்பதற்கான ஒரு முயற்சி. எனவே இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இந்த வகுப்பில் மனு சுதாகர் அவர்கள் வந்து கொஞ்ச நேரம் பேசுவாங்க. ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் விண்ணிலும் வாழ்விலும் கொஞ்ச நேரம் பேசுவாங்க. இருந்தாலும் இந்த 3 நாளில் ஹீலர் பாஸ்கர் ஆகிய நான் தான் முழுமையாக 3 நாளும் பேசுவேன். பல விஷயங்களை புரிய வைப்பதற்காக ஒரு வாய்ப்பு. சில பேர் வீடியோ பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க, சில பேர் ஆடியோ கேட்டு புரிஞ்சுக்கிறாங்க, சில பேர் புத்தகம் படித்து புரிஞ்சுக்கிறாங்க, சில பேருக்கு நேரில் வந்தால் தான் புரியும் அப்படின்னு அவங்க மைண்ட் செட் வச்சுருப்பாங்க. எனவே வாருங்கள், டிசம்பர் மாதம் 27, 28, 29 ஆழியாரில் எனது 3 நாள் வகுப்புக்கு முதலில் பதிவு செய்யும் நபர்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படும். ஏன்னா அது குறைஞ்ச பேர் தான் கலந்துக்க முடியும். எனவே வாங்க, பதிவு செஞ்சுட்டு வாங்க. இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 5000 ஒரு நபருக்கு.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் 5000 ரூபா கட்டினீங்கன்னா ஒரு நபருக்கு நீங்கள் பதிவு செய்யலாம். பதிவு செஞ்சுட்டு வாங்க. ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு வாங்க. வாருங்கள். ஹீலர் பாஸ்கர் ஆகிய நான் நேரடியாக நடத்தும் 3 நாள் வகுப்பு ஆழியாரில் டிசம்பர் 27, 28, 29. வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். விரைவில் நாம் ஆழியாரில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.